ஆண் வாரிசுக்கும் வாஸ்துவுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற உங்களுக்கு ஆண் வாரிசு இருக்குது, அதாவது ஆண் குழந்தை இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் அந்த குழந்தையோட பேரை கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு குடும்பத்திலுமே ஆண் வாரிசு வேண்டும் அப்படிங்கிற ஏக்கத்தை மட்டும் எத்தனை வளர்ச்சி இருந்தாலும் அதை இன்னும் தகர்த்த முடியவில்லை. ஒரு வீட்டில் ஆண் வாரிசு இல்லாததற்கும் வாஸ்துவிற்கும் ஏதேனும் தொடர்பு உண்டா என்பதை அறிவியல் பூர்வமாக நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அண்டமும் பிண்டமும் பஞ்சபூதங்கள்னால் ஆனது அப்படிங்கிறது போல் நம்ம வசிக்கும் இல்லமும் பஞ்சபூதங்கள்னால ஆட்சி செய்யப்படுகின்றன. அந்த வகையில் ஒரு வீட்டில் வடகிழக்கு மூலையில் நீரும், தென்கிழக்கு மூலையில் நெருப்பும், தென்மேற்கு மூலையையும் நிலமும், வடமேற்கு மூலையை காற்றும், பிரம்மஸ்தானத்தை ஆகாயமும் ஆட்சி செய்கின்றன. நம்மை சுமக்கின்ற நிலமாகிய பூமித்தாய் தென்மேற்கு மூலையை ஆள்வதன் அடிப்படையிலேயே ஒரு பெண் சுமக்கின்ற வாரிசு ஆணா பெண்ணா என்பதும் அந்த பெண்ணின் வீட்டில் தென்மேற்கு மூலையை பொறுத்தே அமையும். ஒரு வீட்டின் குடும்ப தலைவர் தலைவி இருவரும் தென்மேற்கு அறையில் உறங்க வேண்டும். தென்மேற்கு பகுதி மட்டும் அவனுடைய சந்ததியை உருவாக்கும், அவனுக்கு பணம் புகழை கொடுக்கும். ஆகையால் தென்மேற்கு மூலையில் படிக்கட்டுகள், கழிவறை இல்லைன்னா சமையலறைன்னு தவறான அமைப்பில் இருந்தால் அது தீய விளைவை கொடுக்கும். மனைவியின் வடக்கு கிழக்கு சுற்றுச்சுவர்களில் கட்டிடங்கள் அமைத்து ஈசானிய மூலை மூடப்பட்டால் உரிமையாளரின் உடல் நலம் மிகவும் பாதிப்பிற்கு உள்ளாகும். வம்சவழி தடைப்பட்டு தீய விளைவுகளே ஏற்படும். மனையின் வடகிழக்கு மூலை குறைவுபட்டாலோ, வீட்டு அமைப்பில் வடகிழக்கு குறைவுபட்டாலோ ஆண் வாரிசு இல்லாமல் போகும். ஆண் வாரிசு வேண்டும் என்று ஆலயம் சுற்றுவோர் அனைவரும் வீட்டின் தென்மேற்கு பகுதியை நன்றாக ஆராய்ந்து கவனியுங்கள். அதில் தேவையானவற்றை வைத்தும் தேவையில்லாதவைகளை நீக்கியும் உங்கள் வாழ்வில் தென்மேற்கு மூலையை வாஸ்து பலம் மிகச் செய்தால் உங்களின் வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படும். வாழ்க்கையில் இறைவனின் இயற்கையின் அருளினாலும் குழந்தை பாக்கியம் கூடிய சீக்கிரம் ஆண் வாரிசு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.